வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு திணை வாழ்வியல். திணை வாழ்வியலை சார்ந்த களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை, உணவு, அணிகலன்கள், வாணிகம், விளையாட்டுகள் இதெல்லாம் பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். திணை வாழ்வியல்னா என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. தமிழகத்தின் வரலாற்றுக்கு உட்பட்ட காலம் சங்க காலம். இந்த காலத்துல தான் தமிழருடைய நாகரிகம் முழுமையா வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்றது உண்டு. இந்த காலத்துல சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அரசாண்டு வந்தனர். மதுரை பாண்டியனின் தலைநகரமாகவும், காவிரி பூம்பட்டினம் என்ற புகார் நகரம் சோழனின் தலைநகரமாகவும், வஞ்சி சேரனின் தலைநகரமாகவும் இருந்து வந்துள்ளது. மூவேந்தர்கள்ல ஒருவரான பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழை வளர்த்து வந்தனர். இந்த சங்கம் மூன்று சங்கமா இருந்துச்சு. முதல் சங்கம், இடைச்சங்கம், கடை சங்கம் அப்படின்னு சொல்றதுண்டு. இதில் முதல் சங்கம் தென்மதுரையில தோன்றியதாகவும், கடல் கோளால இந்த முதல் சங்கம் அழிந்ததுனால அதுல எழுதப்பட்ட நூல்கள் கிடைக்காம போனது. அதற்கு அப்புறமா இரண்டாவது சங்கமான இடைச்சங்கம் கபாடபுரத்துல தோன்றிச்சு. இந்த இடைச்சங்கத்துல தான் தொல்காப்பியம் அப்படிங்கிற பழமையான இலக்கண நூல் நமக்கு கிடைச்சது. மூன்றாவது சங்கமான கடைச்சங்கம் தற்போதைய மதுரையில தோன்றிச்சு. முச்சங்கங்கள் இருந்தது பற்றிய செய்தியை இறையனார் அகப்பொருளுக்கு உரை எழுதிய நக்கீரனாரும், சிலப்பதிகாரத்திற்கு உரை எழுதிய அடியார்க்கு நல்லாரும் குறிப்பிட்டு சொல்றாங்க. இடைச்சங்கத்தின் மூலமா கிடைக்கப்பெற்ற நூல் தான் தொல்காப்பியம். இது ஒரு பழமையான இலக்கண நூல். ஆனா இதை வழிநூலுன்னு சொல்றது உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, தொல்காப்பியத்துக்கு முன்னாடியே ஒரு இலக்கண நூல் இருந்ததாகவும் அந்த இலக்கணத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் தொல்காப்பியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலினுடைய ஆசிரியர் பெயர் தெரியாததுனால
அந்நூலின் பெயரை கொண்டு தொல்காப்பியனார் இதன் ஆசிரியர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தொல்காப்பியம் நூல் குறித்த முழுமையான குறிப்புகளை நான் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கேன். அந்த பதிவுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தொல்காப்பியர் தன்னுடைய நூலில் பொருள் அதிகாரம் குறித்து சொல்லியிருக்கிறாரு. பொருள் அதிகாரத்தை அகப்பொருள், புறப்பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிக்கிறாரு. தலைவன் தலைவியோட காதல் நிகழ்வுகளையும் இல்லற நிகழ்வுகளையும் பற்றி பேசக்கூடியதை அகப்பொருள் அப்படின்னும், அரசியல், போர், பொருளீட்டல் போன்ற நிகழ்வுகளை புறப்பொருள் அப்படின்னு பிரித்து சொல்றாரு. இப்போ அகப்பொருள் பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். அகப்பொருளை முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக பிரிக்கிறாரு. இதுல முதல் பொருள் அப்படிங்கிறது நிலமும் பொழுதும் எனப்படும். நிலம் அஞ்சு வகையா சொல்றது உண்டு. முதல்ல நிலத்தை நாலு வகையா பிரிச்சு நானிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி அப்படின்னும், காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை அப்படின்னும், வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் அப்படின்னும், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் அப்படின்னு பிரிச்சு நானிலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
குறிஞ்சியான மலைப்பகுதியும் முல்லையான காட்டு பகுதியும் மரங்கள்லாம் வாடிய போதும் நீர்நிலைகள்லாம் வற்றிய போதும் வறண்ட நிலமா குறிப்பிடுறது உண்டு. இந்த பகுதியை தான் பாலை அப்படின்னு சொல்லி ஐந்தாவதா சேர்க்கிறாங்க. இந்த பாலை நிலத்தை மணலும் மணல் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்றது உண்டு. முதல் பொருள்ல இடம்பெறக்கூடிய நிலம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். அடுத்ததா பொழுதுனா என்னன்னு பார்க்கலாம். பொழுத ரெண்டு வகையா சொல்றது உண்டு. பெரும்பொழுது, சிறுபொழுது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வருடத்தோட 6 கூறுபாடுகளை பெரும்பொழுது அப்படின்னும், ஒரு நாளினுடைய 6 கூறுபாடுகளை சிறுபொழுது அப்படின்னும் பகுத்து காட்டியிருக்கிறாரு. ஒரு வருடத்தின் தமிழ் மாதங்களை 2 மாதங்களா சேர்த்து 6 காலங்களா பிரிச்சு அதை பெரும்பொழுது அப்படின்னு சொல்றாங்க. சித்திரை வைகாசி இளவேநீர் காலம், ஆனி ஆடி முதுவேநீர் காலம், ஆவணி புரட்டாசி கார்காலம், ஐப்பசி கார்த்திகை குளிர்காலம், மார்கழி தை முன்பனி காலம், மாசி பங்குனி பின்பனி காலம். இந்த மாதிரி ஒரு வருடத்தை 6 கூறுபாடுகளா பிரிச்சு பெரும்பொழுது அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துறாரு. இதுல இளவேநீர் அப்படிங்கிறத வசந்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். முதுவேநீர் அப்படிங்கிறத கோடை காலம் அப்படின்னு சொல்றது உண்டு. கார்காலம் என்பது மழைக்காலம், குளிர்காலத்தை கூதிர்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்பனி காலம் அப்படிங்கிறது இரவு நேரத்துல பனி விழக்கூடியது. பின்பனி காலம்ங்கிறது அதிகாலை வேளையில பனி விழக்கூடியது. அடுத்ததா சிறுபொழுது. எப்படி ஒரு வருடத்தை 6 கூறுபாடுகளா பிரிச்சு அதை பெரும்பொழுது அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு நாளை 6 கூறுபாடுகளா பிரிச்சு சிறுபொழுது அப்படின்னு சொல்றாங்க. காலை காலை 6 மணி முதல் 10 மணி வரை, நண்பகல் காலை 10 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரைக்கும், ஏற்பாடு பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை. ஏற்பாடு அப்படிங்கிறத எல் கூட்டல் பாடு அப்படின்னு பிரிப்பாங்க. எல் அப்படிங்கிறது ஞாயிறு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனை குறிக்கும். பாடு அப்படிங்கிறது படுதல், சூரியன் மறையக்கூடிய பொழுது அப்படிங்கிறதுனால ஏற்பாடு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா மாலை. மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம் இரவு 10 மணி முதல் அதிகாலை 2 மணி வரை. வைகறை அதிகாலை 2 மணி முதல் காலை 6 மணி வரை. இந்த மாதிரி ஒரு நாளை 6 கூறுபாடுகளா பிரிச்சு சிறுபொழுது அப்படின்னு சொல்லி வரையறுக்கிறாங்க. இந்த பெரும்பொழுது சிறுபொழுத ஐந்திணைக்குமா பகுத்து சொல்றதும் உண்டு. அதாவது குறிஞ்சிக்குரிய பெரும்பொழுது குளிர்காலம், முன்பனி காலம், சிறுபொழுது யாமம், முல்லைக்கான பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை, மருதத்திற்கான பெரும்பொழுது 6 பெரும்பொழுதுகளும், சிறுபொழுது வைகறை, நெய்தலுக்கான பெரும்பொழுது 6 பெரும்பொழுதுகளும், சிறுபொழுது ஏற்பாடு, பாலைக்கான பெரும்பொழுது இளவேனில், முதுவேனில், பின்பனி, சிறுபொழுது நண்பகல். இந்த மாதிரி ஐந்திணைகளுக்கும் பெரும்பொழுதையும் சிறுபொழுதையும் பகுத்து சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்ததா அகப்பொருளின் ரெண்டாவது வகையான கருப்பொருள் பத்தி பார்க்கலாம். கருப்பொருள் 14 வகைப்படும். முதல் பொருளா சொல்லப்படக்கூடிய நிலத்தில் வாழக்கூடிய உயிருள்ள பொருட்களும் உயிரற்ற பொருட்களும் கருப்பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆரணங்கு, உயர்ந்தோர், உயர்ந்தோர் அல்லோர், புல், விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், உணா, பறை, யாழ், பண், தொழில் என 14 வகையும் கருப்பொருட்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆரணங்கு அப்படிங்கிறது தெய்வம். ஐந்திணைக்குமான தெய்வம் ஆரணங்கு அப்படின்னு சொல்றாங்க. உயர்ந்தோர், உயர்ந்தோர் அல்லோர். உயர்ந்தோர் அப்படிங்கிறது தலைமக்கள், உயர்ந்தோர் அல்லோர் அப்படிங்கிறது பொதுமக்களை சொல்லக்கூடியது. இந்த இரண்டையும் சேர்த்து மக்கள் அப்படின்னு பொதுவா சொல்றதும் உண்டு. புல் அப்படிங்கிறது பறவை, உணா அப்படிங்கிறது உணவு. இதற்கான அட்டவணையை நான் கொடுக்குறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் அகப்பொருளின் மூன்றாவது வகை உரிப்பொருள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த திணையில் வாழக்கூடிய மக்களால் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒழுக்கத்தை நம்ம உரிப்பொருள் அப்படின்னு சொல்றதுண்டு. குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். புணர்தல் அப்படிங்கிறது காதல் கொள்றது. தலைவனும் தலைவியும் காதல் கொண்டு இணைவது புணர்தல் அப்படின்னு சொல்றதுண்டு. குறிஞ்சிக்குரிய சிறுபொழுதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், யாமம். யாமம் அப்படிங்கிறது இரவு 10 மணி முதல் 2 மணி வரைக்கும் தலைவனும் தலைவியும் தங்களுடைய களவு வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய நேரம். அதனால தான் குறிஞ்சிக்குரிய உரிப்பொருள் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும். ரெண்டாவது முல்லை, இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். இருத்தல் அப்படிங்கிறது காத்திருத்தல். முல்லை நிலத்துல தலைவன் போருக்காகவோ இல்லைன்னா திருமணத்துக்கு பொருளீட்டவோ பிரிந்து செல்றது உண்டு. அப்படி பிரிந்து சென்ற தலைவன் மழைக்காலம் தொடங்கியதும் இல்லத்துக்கு வருவது வழக்கம். அவன் வர்றதுக்கு மாலை பொழுது ஆகும். அந்த சமயத்துல தலைவி 7 அடுக்கு மாளிகையில விளக்கு ஏற்றி வைத்து தன்னுடைய தலைவனுக்காக காத்திருக்கிறது உண்டு. முல்லை நிலத்துக்குரிய பெரும்பொழுது பார்த்தீங்கன்னா கார்காலம், சிறுபொழுது மாலை. இதை வச்சே நீங்க உரிப்பொருளை புரிஞ்சு கொள்ளலாம். அதனாலதான் முல்லை நிலத்துக்குரிய உரிப்பொருள் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மூன்றாவது மருத நிலம். மருத நிலத்துக்கான உரிப்பொருள் ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஊடல் அப்படிங்கிறது சின்ன சின்ன சண்டையை குறிக்கும். மருத நில தலைவன் அடிக்கடி பரத்தைய நாடி செல்றது வழக்கம். இதனால தலைவனுக்கும் தலைவிக்கும் அடிக்கடி சண்டைகள் ஏற்படுறது உண்டு. இந்த சண்டை வைகறை பொழுதுல நடக்கும். அதனாலதான் மருத நிலத்துக்குரிய சிறுபொழுது வைகறை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தலைவின் இல்லத்துக்கு வரக்கூடிய தலைவன் வைகறை பொழுதுல வருந்தா யாரும் அந்த நேரத்துல எழுந்திருக்க மாட்டாங்க. அதனால ஊடல் நிகழக்கூடியதும் யாருக்கும் தெரியாத வண்ணம் இருக்கும். தலைவியும் தன்னுடைய தலைவன் செயல் யாரும் அறியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஊடல் தீர்த்து தன்னுடைய இல்லத்துக்குள்ள அழைச்சிப்பா. இதனாலதான் மருத நிலத்துக்குரிய உரிப்பொருள் ஊடலும் ஊடல் நிமித்தமும்.
அடுத்ததா நெய்தல். நெய்தலுக்கான ஒரு பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இதற்கான சிறுபொழுது ஏற்பாடு. ஏற்பாடு அப்படிங்கிறது சூரியன் மறையக்கூடிய வேலை அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். தலைவன் மீன் பிடிக்கிறதுக்காகவோ இல்லைனா கடல் வழியா வாணிபம் செய்யறதுக்காகவோ செல்றது உண்டு. அப்படி போகும்போது ஒரு வாரமோ 10 நாட்களோ இல்லைனா ஒரு மாத காலமோ ஆகிறது உண்டு. தலைவன் வருகைக்காக தலைவி காத்துட்டு இருப்பா. தலைவன் மீண்டு வருவானா வரமாட்டானா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையே தலைவி இருப்பா. அதனாலதான் அவளுடைய நிலை பார்க்கறதுக்கு இறக்கப்படுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம சூரியன் மறையக்கூடிய வேளையில பறவைகள் தங்களுடைய இணையை தேடி செல்றது உண்டு. அந்த பறவைகளுடைய நிலையும் பார்க்கறதுக்கு இறக்கப்படுற மாதிரி இருக்கும். அதனாலதான் நெய்தல் நிலத்துக்குரிய உரிப்பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். அடுத்ததா பாலை. பாலைக்குரிய உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். தலைவன் தலைவியோட உடன்போக்கு குறித்த செய்திகளை பார்த்திருப்பீங்க. எல்லாமே பாலை நிலத்துல தான் வரும். காரணம் என்ன அப்படின்னா தலைவன் தலைவி ரெண்டு பேரும் அவங்களுடைய குடும்பத்தாரை விட்டுட்டு உடன்போக்கு செல்றதுண்டு. அதனால சொல்லுவாங்க. இன்னொன்னு, தலைவன் தலைவி பிரிவின் துயரத்தை பாலை நிலத்தின் நிகழ்ச்சியோட ஒப்பிட்டு பேசுறதுண்டு. ஏன்னா பாலை நிலத்தோட பெரும்பொழுது பார்த்தீங்கன்னா இளவேனில், முதுவேனில், பின்பனி, சிறு பொழுது நண்பகல். நண்பகல் வேளையில வெயிலுடைய கொடுமை அதிகமா இருக்கும். அது நமக்கு துன்பம் தர மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தலைவனை பிரிந்த சூழல்ல தலைவி துன்பப்படுவா. அவளுடைய நிலைமையை பாலை நிலத்தினுடைய நிகழ்வுக்கு ஒப்பிட்டு சொல்றது உண்டு. அதனாலதான் பாலை நிலத்தின் உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இப்படி அகப்பொருளை முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு பிரிச்சு முதல் பொருளை நிலமும் பொழுதும் அப்படின்னும், கருப்பொருளை 14 வகையாவும், உரிப்பொருளை மக்களுடைய ஒழுக்கத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. பொருள் இலக்கணத்தின் ரெண்டாவது வகை புறப்பொருள் அப்படின்னு நான் சொன்னேன். அரசியல், போர், பொருளீட்டல் இந்த நிகழ்வுகளெல்லாம் புறப்பொருள்ல சொல்றது உண்டு. புறப்பொருள் 12 திணைகளை உடையது. வெற்றி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, நொச்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், கைக்கிளை, பெருந்திணை என்பதாகும். இந்த 12 திணைகள் பற்றி புறப்பொருள் வெண்பா மாலை அப்படிங்கிற பதிவுல போட்டிருக்கேன். அந்த பதிவுக்கான லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.